உலகிலேயே மிகப்பெரிய பூ மற்றும் இலை. உலகில் எத்தனையோ ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கிறது, இன்று நடந்து கொண்டு இருக்கிறது. அதனை அடுத்து ஆச்சரியப்பட வைக்கும் விதத்தில் இருக்கும் தாவர வகைகள் பற்றி பார்க்கலாம். உலகத்தில் எத்தனையோ அழகான மிக வன்ம வண்ணமயமான நறுமணமான பூக்கள் இருந்தாலும் மிகப்பெரிய மலராக கருதப்படுவது ரப்லேசியா குடும்பத்தை சேர்ந்த ஒரு வகை மலராகும். இதன் எடையானது பத்திலிருந்து பதினொன்று வரை இருக்கும். இதன் ஒரு இதழ் மட்டும் தோராயமாக ஒரு கிலோ எடையை கொண்டிருக்கும். என்னதான் இது உலகின் மிகப்பெரிய மலர் என்று கருதினாலும் இதன் மணம் அழுகிய மீன் நாற்றத்தை கொண்டுள்ளது. மேலும் இதன் வாழ்நாளானது ஒரு நாள் மட்டுமே ஆகும். எனவேதான் இதனை பிணப்பூ அல்லது சவப்பூ என்று கூறுகிறார்கள். நம்மை பொறுத்தவரை இலைகளில் மிகப்பெரிய இலை எது என்று கேட்டால் வாழை இலை என்று தான் கூறுவோம். ஆனால் உண்மையில் உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் அதிக எடை கொண்ட இலை இது என்றால் விக்டோரியா அமேசானிகா இலையாகும். நன்கு வளர்ந்த ஒரு இலையின் அளவு பத்து அடியாகும். நீருக்கடியில் இதன் தன் தண்டானது இருபத்தி ஆறு அடி நீளம் வரை வேரூன்றி இருக்கும். இந்த இலைக்கு சொந்தக்காரர் மலரின் பெயர் நீர் அல்லி ஆகும்.